அனைவருக்கும் வணக்கம். இலங்கையிலே இருந்து தமிழருவி சிவகுமாரன் உங்களோடு உரையாடுகிறேன். உலக இந்து சமய ஆன்மீக கலாசார மையமும் Sivasri Anna இணையதளமும் இணைந்து உலக நன்மைக்காகவும் குடும்ப நன்மைக்காகவும் 1 கோடி முறை ஓம் சரவணபவ மந்திரத்தை ஜெபம் செய்ய இருக்கிற இந்த ஆன்மீக அருள் நிறைந்த நிகழ்ச்சி போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியது. இதற்காக முதலிலே பிள்ளையார்பட்டி வித்தியார்த்திகளையும் Sivasri Anna இணையதள குழுவினரையும் நான் மனமாற வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். தைப்பூசத்தை முன்னிட்டு 51 நாட்கள் இந்த ஓம் சரவணபவ மகாமந்திரத்தை அவரவர்கள் தங்கள் தங்களுடைய வீடுகளிலே எந்த நாட்டிலே இருந்தாலும் அங்கங்கே ஓதுகின்ற இந்த இணையதளத்தினூடாக ஓதுகின்ற அந்த அரிய நிகழ்ச்சி ஒரு அற்புதமான நிகழ்ச்சி தான். அந்த வகையிலே 13ஆம் தேதி, எதிர்வரும் 13ஆம் தேதி சனிக்கிழமை இந்திய நேரப்படி மாலை 7:30 மணி, இலங்கைக்கும் அதே நேரம்தான், வீடுகளிலே சங்கல்பம் செய்து கொண்டு முருகனுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாலேயோ அல்லது வேலுக்கு முன்னாலேயோ சங்கல்பம் செய்து கொண்டு 14ஆம் தேதி, வருகிற 14ஆம் தேதி, டிசம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அந்த ஓம் என்கின்ற சரவணபவ மகாமந்திரத்தை ஓதத் தொடங்கி 51 தினங்களும் 1 கோடி முறை ஓதி நிறைவு செய்கின்ற ஒரு அற்புதமான பணி சிறப்பாக இடம்பெற இருக்கிறது. இது லோகத்து சேமத்திற்கும் குடும்பம் எல்லாருக்கும் கல்வி, செல்வம், வீரம், தனம், தானியம், இயற்கை அழிவுகளினாலே வருகின்ற துன்பங்களிலே இருந்து காப்பாற்றுவதற்கு முருகன்தானே வாரி சுவரிட வேலை விடவல பெருமானாக இருப்பவன் எல்லா துன்பங்களிலும் இருந்து எங்களை காக்கின்ற அந்த சரவணபவனுடைய மகா மந்திரத்தை சொல்வது என்பது மிகச் சிறப்பானது. பாலன் தேவராயனும் சொல்வார், ஒரு நாள் 36 முறை இந்த கந்தசஷ்டி கவசத்தை படிக்கிறோம் என்றால் அது அந்த சரவணபவ என்கின்ற மந்திரத்தை ஓதுவதைத்தான் பிரதானமாக கொண்டு உட்பொருளாக கொண்டு கவசம் பேசுகிறது. அப்படிப்பட்ட இந்த ஓம் சரவணபவ மகாமந்திரம் உன்னதமானது. மந்திர என்று சொன்னாலே நினைப்பவரை காப்பாற்றுவது என்று பொருள். அப்படிப்பட்ட நினைப்பவரை காப்பாற்றுகின்ற அந்த மந்திரத்தை வாய்விட்டு சொன்னால் அவர்களை எப்படி காக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த மகா மந்திரத்தை ஓதுகின்ற இந்த அரிய பணி மிக அற்புதமான பணி. முந்து தமிழ் மாலை கோடி கோடி என்று சொல்வார்கள். கோடி கோடி முறை ஒரு மந்திரத்தை சொல்வது, இறைவன் நாமத்தை சொல்வது என்பது மிகச் சிறப்பானது. ஓம் என்கின்ற பிரணவத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டு முருகனுடைய அரிய நாமமாகிய ஆறெழுத்து மந்திரம் சரவணபவாவை எடுத்துச் சொல்வதும் இயம்புவதும் மிகச் சிறப்பு. அதனாலே தான் அருணகிரி பெருமான் இன்னொரு இடத்திலே சொல்வார், ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. ஓம் என்கின்ற பிரணவத்திலே எனக்கு அன்பு மிக அதிகமாக ஊறியதனால் முருகா எனக்கு ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. ஓவியம் என்பது சிறப்பானது, உயர்வானது, அழகானது. அந்தம் என்பது என்னுடைய வாழ்க்கை முடிவு. ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. எனக்கு நல்ல வாழ்க்கையை, என்னுடைய நிறைவையும் நீ தர வேண்டும். வாழும்போது நன்றாக வாழ்ந்து நான் இந்த உலகத்தை விட்டு போகின்ற பொழுது கூட ஓவியம் போன்ற ஒரு நிறைவு எனக்கு வேண்டும். அது எதனாலே? ஓம் என்கின்ற எழுத்தில் அன்பு மிக ஊறியதனாலே. அந்த ஓமும் சரவணபவ என்கின்ற மந்திரமும் சேர்ந்தால் தூமம்மை கனிந்த சுகலீலனாக விளங்குகின்ற முருகனுடைய அரும்பெரும் கருணை கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லா நன்மையும் கிடைக்க பிரார்த்தித்து மீண்டும் இந்த பிள்ளையார்பட்டி வித்தியார்த்திகளையும் Sivasri Anna இணையதள குழுவினரையும் இந்த அருமுயற்சிக்காக பாராட்டி கொண்டு, குறிப்பாக என்ற என்னுடைய பெருமதிப்புக்கும் போற்றுதலுக்கும் உரிய சிவஸ்ரீ கணேச சிவ குருக்களையாவுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். எல்லாருக்கும் ஓம் சரவணபவ மகா மந்திரம் எல்லா நன்மையையும் தரட்டும். வணக்கம்.